Arakkonam Palanipettai அருள்மிகு ஸ்ரீ சாணாத்தி அம்மன் ஆலய நூறாம் ஆண்டு உற்சவ விழா வண்ண விளக்குகளால் ஜொலித்து வரும் ஆலயம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழனிப்பேட்டையில் அருள்மிகு ஸ்ரீ சாணாத்தி அம்மன் ஆலயம் நூறாம் ஆண்டு உற்சவ விழா கடந்த எட்டாம் தேதி அன்று ஊர்ச்சாட்டுதல் நிகழ்ச்சியுடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. இதில் அம்மனுக்கு சில சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அம்மன் கங்கை நீராடுதல், கரகம் திருவீதி உலா, கூழ்வார்த்தல், போலேரி அம்மன் மற்றும் பம்பை மங்கள மேளம் முழங்க வான வேடிக்கை அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. மேலும் கோவில் உற்சவ விழாவை ஒட்டி வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் திருவுருவங்கள் மற்றும் ஆலய வளாகங்கள் ஜொலித்து வருகின்றது. இதனை காண்போர் பரவசம் அடைந்து வருகின்றனர். ஆலய சிறப்பை ஏற்பாடுகளை தர்மகர்த்தா துரை குப்புசாமி, தலைவர் துரை சீனிவாசன் உட்பட ஆலய விழா குழுவினர் ஆலய குழுவினர் செய்து வருகின்றனர்.